வந்து தொழுகை ஆறே முக்காலுக்கு இன்ஷா அல்லாஹ் வச்சுருக்கிறோம். இந்த ஈதுல் அல்ஹாவுடைய தொழுகையை தொழுது முடிஞ்ச பிறகு முதல் இறைச்சியாக, முதல் உணவாக குர்பானுடைய இறைச்சி இருக்கணுங்கிறது ஒரு சுன்னத்தாக சிறப்பானதாக இருக்குது. அதனால் எதுவும் சாப்பிடாம நம்ம தொழுகைக்கு வரணும். அடுத்து இந்த ஈத் பெருநாள் அன்னைக்கு ரெண்டு முக்கியமான அமல்கள் இருக்குது. ஒன்று வந்து ஈது தொழுகை, இன்னொன்று குர்பானி. இந்த ஈது தொழுகை தான் இதில் முக்கியமானதாக இருக்கனால இன்றைக்கி இப்போ லொஹர் இந்த ஃபஜ்ர் தொழுத பிறகு எந்த விதமான நஃபில் தொழுகையும் நம்மளுக்கு கடமை இல்லை. எப்பயும் இஷ்ராக் தொழுகும், லுஹா தொழுகும், அதெல்லாம் வந்து இந்த ஈது நாளில் தொழுகக்கூடாது. தொழுகைக்கு முன்னால் பள்ளியிலும் சரி வீட்லேயும் சரி எந்த விதமான லோ கூட்ட லோ நஃபிலான தொழுகைகள் இல்லை. ஈது தொழுகை முடிஞ்ச பிறகு பள்ளியில் தொழுக மாட்டோம். லொஹர் வரைக்கும் நஃபில் தொழுகக்கூடாது. வீடுகளில் நஃபில் தொழுகிறதா இருந்தால் லுஹா தொழுகிறதா இருந்தால் தொழுது கொள்ளலாம். பெண்களுக்கு ஈது தொழுகை வந்து கடமை இல்லை. அவங்க வந்து குளிச்சுட்டு துணி மாற்றிட்டு ஏதாவது ஒரு நஃபிலான தொழுகை தொழுகிறாங்கன்னா அவங்க நம்ம தடுக்க வேண்டியதில்லை. அவங்க இஷ்ராக்கோ வேறு நஃபில்களோ தொழுகிறதுனா தொழுது கொள்ளலாம், அதெல்லாம் தப்பு ஒன்றும் இல்லை. ஈது தொழுகைன்னு ஜமாத்தை வந்து தொழுகிறது, அவங்க தனியாக தொழுகிறதுங்கிறது அவங்களுக்கு கடமை இல்லை. இந்த ஈதுடைய நாளில் சுன்னத்தான விஷயம் என்னன்னு சொன்னால், குளிச்சுட்டு நல்ல ஆடைகள் உடுத்தி கொண்டு சுர்மா போட்டுக்கிட்டு நம்ம நறுமணம் பூசிக்கொண்டு தக்பீர் ஓதிய வண்ணமாக ஒரு வழியில் வர்றது, போகும்போது இன்னொரு வழியில் போகிறது, பார்க்குறவங்களுக்கு ஈது முபாரக் நல்வாழ்த்துக்கள் சொல்லிக்கொண்டு மகிழ்ச்சியை பரிமாறிக்கொள்வது. இதனால் நம்ம மகிழ்ச்சியாக இருக்க மாதிரி மற்றவங்க மகிழ்ச்சியாக இருக்க நம்மளால் முடிஞ்ச சதக்கா தான தர்மங்கள் நாம் நிறைய செஞ்சு இன்னொருத்தருடைய துவாக்கள் நாம் பெற்றுக்கொள்வது, இதெல்லாம் வந்து இந்த ஈது நாளில் செய்ய வேண்டிய மிக முக்கியமான சுன்னத்தான அமல்களாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நம்ம பள்ளியில் ஆறே கால் மணிக்கு வந்து முதல்ல தக்பீர் ஆரம்பித்து சேர்ந்து ஓதிகிட்ருப்போம். இல்லை வர்றவங்க அப்படியே சஃப் சஃபாக உட்காந்து கொள்ளுங்க. அதுக்கு பிறகு கொஞ்ச நேரம் பயான் நடைபெறும். சரியாக ஆறே முக்காலுக்கு ஈது தொழுகை நடைபெறும். ஜமாத்தார்களாக அதுக்கு தகுந்தாப்புல முன்னாலே வந்துருங்க இன்ஷா அல்லாஹ்.